Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம அட்சய திதி ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, டூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ், இன்னொன்னு பாத்தீங்கன்னா லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன். என்ன ஸ்பெஷல்னு தானே கேக்குறீங்க? இந்த டூ கலெக்ஷனும் காம்போ ஆஃபர்ல நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு கிஃப்ட் இருக்குங்க. அட்சய திருதி ஸ்பெஷல் ஆஃபரா இன்னைக்கு இந்த ரெண்டு கலெக்ஷன்லயும் ஒரு ஒரு saree எடுக்கிறவங்களுக்கு இந்த சில்வர் காயின் ஃப்ரீங்க. உங்களுக்கு அட்சய திருதியிலே வந்து வெள்ளி வாங்குறது தான் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். ரெண்டு கலெக்ஷன்ல இருந்தும் ஒரு ஒரு saree எடுக்கும் போது சாய் டெக்ஸ்ல இருந்து உங்களுக்கு இந்த வெள்ளி நாணயம் நம்ம ஃப்ரீயா கொடுக்க போறோம். இந்த நியூ கலெக்ஷன்ஸ், இந்த சுங்குடி காட்டன் saree, இந்த ரெண்டு கலெக்ஷன்லயும் ஒவ்வொரு saree எடுக்கிறவங்களுக்கு அட்சய திதி ஸ்பெஷலா உங்களுக்கு நாம சில்வர் காயின் கொடுக்க போறோங்க. இன்னைக்கு அட்சய திதி ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இந்த நியூ கலெக்ஷன்ஸ் ஒன்று இருக்குங்க. இன்னொன்று சுங்குடி காட்டன் சாரியில் ஒரு கலெக்ஷன்ஸ், லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு டிஷ்யூ saree collections, சூப்பரான ஒரு மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோங்க. இங்கே பாருங்க, ஷைனிங், நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன். இன்னைக்கு ஸ்பெஷல் இல்லைங்களா, அட்சய திதி ஸ்பெஷல். அதனால நம்ம வந்து நார்மல் கலெக்ஷன் இல்லைன்னா இல்லா நார்மல் கலெக்ஷன் இல்லாம ஸ்பெஷல் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, இது வந்து டிஷ்யூ saree. ஆனா உங்களுக்கு சாஃப்ட் டிஷ்யூங்க. உங்களுக்கு ரஃப்பா இருக்கும் இல்லைங்களா, இந்த ஃப்ளீட்ஸ்லாம் எடுக்க வராம அந்த மாதிரி இல்லாம உங்களுக்கு நல்ல ஃப்ளீட்ஸ் எடுக்க வராங்க. இங்க பாருங்க, சூப்பர் சாஃப்ட் saree. அதுல உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி பிரிண்ட் வச்சிருக்கு. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்குங்க. காப்பர் கலர்ல இருக்கு இந்த கலர் saree. ரொம்ப ஒரு சூப்பரான saree, wear பண்ண ரொம்ப அழகா இருக்கும். இது பாத்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ. இது சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு கிரீன் கலர்ல காப்பர் வித் கிரீன் கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. பல்லு பாத்தீங்கன்னா நல்ல ரிச் பல்லுல இருக்கு. With blouse collections six point five metre வரும் உங்களுக்கு saree. இது வந்து உங்களுக்கு blouse. Premium quality tissue saree collections இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரியோட ரேட் இன்னும் சொல்லலை, பார்த்துக்கோங்க. Saree சூப்பரான ஒரு ரேட்ல நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். சிக்ஸ் நைன்டி மட்டும் தாங்க. சிக்ஸ் நைன்டிக்கு உங்களுக்கு ஒரு premium quality tissue saree collections. இது வந்து அட்சய திதி ஸ்பெஷல் கலெக்ஷனா நம்ம சாய் டெக்ஸ்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கோங்க. இந்த கலெக்ஷனும் சுங்குடி காட்டன் சாரிலே லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ். இது ரெண்டுமே காம்போ ஆஃபர்ல எடுக்கிறவங்களுக்கு நம்ம சாய் டெக்ஸ்ல இருந்து ஒரு ஒன் கிராம் சில்வர் காயின் ஃப்ரீயா கொடுக்குறோம். வாங்குற காம்போல வாங்குற எல்லாருக்குமே ரெண்டு saree வாங்கணுங்க. இந்த கலெக்ஷனும் சுங்குடி காட்டன் saree, இந்த ரெண்டு கலெக்ஷனும் சேர்த்து காம்போல வாங்குற எல்லாத்துக்குமே சில்வர் காயின் ஃப்ரீ.
ஸோ இது வந்து ஒன் கிராம் டூ கிராம் அப்படின்றத விட இந்த அன்னைக்கு, இந்த அட்சய திதி அன்னைக்கு நீங்க வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வந்து சில்வர் காயின் கிடைக்குது. ரொம்ப பெரிய விஷயங்க. ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு premium quality tissue saree, soft tissue saree. உங்களுக்கு ரொம்ப ஹார்டான டிஷ்யூ எல்லாம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி டச் பண்ணி ஃபீல் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப சாஃப்டான கலெக்ஷனுங்க. அதுவுமே உங்களுக்கு ப்ரீமியமான குவாலிட்டியில் கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு அண்ட் பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கும். கலர் பாருங்க, ஒவ்வொன்றுமே ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க கலெக்ஷன். நம்ம Sai Texல ரெகுலராக வாங்குறவங்களுக்கு நம்மளுடைய குவாலிட்டி நல்லாவே தெரியும். நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம கிட்ட ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ஒன் டைம் வாங்குறவங்க தான் ரெகுலர் கஸ்டமராக நம்ம கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு கலெக்ஷன் போட்டாலுமே கம்பல்சரி ரெண்டு சாரீ எடுக்கிற கஸ்டமர்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கிறாங்கங்க. ஸோ வந்து புதுசாக வாங்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து பயப்படாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும்னா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம Sai Texல கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன் டைம். ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷனுமே இருக்கும். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அஃபர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இந்த கலெக்ஷன் இல்லை, எல்லா கலெக்ஷனுமே நம்ம அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். வீக்லி ரெண்டு பேருக்கு நம்ம ஃப்ரீ சாரீ கொடுத்துட்ருக்கோம் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற கலெக்ஷன்லாம் நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டே இருக்குங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஆஃபரோடு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த காம்போவில் வாங்குகிற எல்லாருக்குமே உங்களுக்கு சில்வர் காயின் ஃப்ரீ இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம வந்து காம்போவில் போட்டாலுமே நார்மலாகவே எல்லாருமே காம்போவில் தான் எடுப்பீங்க. நான் பார்த்த வரைக்கும் நம்ம என்ன காம்போ போட்டாலும் ரெண் என்ன ரெண்டு ரெண்டு கலெக்ஷன்ஸ் போட்டு காம்போவில் போட்டாலுமே நீங்கள் எடுப்பீங்க. அதுக்கு நம்ம Sai Texலேருந்து அட்சய திதி ஸ்பெஷலாக வெள்ளி நாணயம் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து அட்சய திதி அன்னைக்கு வீட்டுக்கு வந்து வெள்ளி வந்து சேர்றது ரொம்ப ஒரு நல்ல ஒரு நல்லதுங்க.
சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு பாருங்க. ஒரு premium quality tissue saree collection. சாரியோட ரேட்டு சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தாங்க. ஸோ எந்த saree பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாண்டில் வித் ஒரு வந்து ஒரு ஆஷ் கலர் மாதிரி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஒரு அந்த காப்பர் மாதிரி அந்த பிரிண்ட் வச்சு வந்திருக்குங்க. இந்த பிரிண்ட் எல்லாம் உங்களுக்கு போகாது. ப்ரீமியமான குவாலிட்டியில் உங்களுக்கு சாரியே யூஸ் பண்ணி நீங்கள் கிழிஞ்சாலுமே பத்து இருபது வருஷம் கழிச்சு பிரிண்ட்டு வந்து உங்களுக்கு போகாது. அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியில தான் கொண்டு வந்திருக்கோம். Premium tissue saree collection. இது வந்து பிளைனாக இருக்கு ப்ளவுஸுன்னா நீங்கள் வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஆரி ஒர்க் அந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பரான பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்கு. பல்லுவும் ப்ளவுஸுமே உங்களுக்கு பர்பிள் கலர்ல வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு வந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸ் இருக்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க கலெக்ஷன்ஸ். அதுக்காக நான் சொல்றேன் உங்களுக்கு. சாரியோட கலர் பாருங்க, ஒவ்வொன்றுமே கலர் வந்து அவ்வளோ ஷைனிங்கான மெட்டீரியலுங்க. உங்களுக்கு வீடியோவில் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி அதில் வந்து தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் நேரில் வாங்கி அந்த சாரியை டச் பண்ணி ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதோட குவாலிட்டி நல்லா தெரியும். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் டூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. ஸோ ஒன்று வந்து இன்னைக்கு பார்த்து இப்போ டிஷ்யூ சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். ஸோ இது நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன். உங்களுக்கு இந்த collections hundred percent cotton saree, double சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வச்சு வந்திருக்கும். மேலே மேலே ஸ்மால் சைஸ் பார்டர், கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டென் இன்ச்சு பார்டர் வச்சு வந்திருக்குங்க. நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியில வச்சு வந்திருக்கு. இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுமே வந்துருங்க.
முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர் முந்தி இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. இது வந்து blouse with blouse collections. Blouse வந்து உங்களுக்கு ரன்னிங்ல வரும். எப்பவுமே கான்ட்ராஸ்ட் கலர்லயே வியர் பண்ணும்போது கொஞ்சம் போர் அடிக்குங்க. அதனால நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இந்த டைம் கொடுக்கணும்ட்டு உங்களுக்கு ரன்னிங்ல பிளவுஸ் வச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம். கண்டிப்பா இந்த டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்பவுமே கான்ட்ராஸ்ட் கலர்லயே நம்ம குடு கொடுத்துருக்குறோம். நம்ம Sai Texல நிறைய கலெக்ஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்கோம். இது வந்து ரன்னிங்ல இந்த டைம் வந்திருக்கு. ஸோ உங்ககிட்ட இந்த நேவி ப்ளூ கலர்ல கான்ட்ராஸ்ட்ல இருந்தாலுமே நீங்க வந்து அப்படியுமே நீங்க வியர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேட்டா இருக்கிறவங்களுக்குமே பாத்தீங்கன்னா இது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கு சாரியோட லென்த். நீங்க வந்து இந்த ரன்னிங் பிளவுஸ் கட் பண்ணாம அப்படியே கூட நீங்க வியர் பண்ணிக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு கலர். இதோட பிளவுஸ் இந்த பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா கொண்டு வந்திருக்கோங்க. இங்க பாருங்க, ஒரு உள்ள ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கு. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரியில கொண்டு வந்திருக்கோம். சுங்குடி காட்டன் சாரியில லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன். உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். நல்ல ஒரு மெரூன் வித் ஒரு கிரீன் கலர் பா பார்டரோடு இருக்கு. நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ சுங்குடி காட்டன் சாரீ மட்டும் நீங்க உங்களுக்கு வேணும்னா சாரியோட ரேட் சிக்ஸ் டுவெண்ட்டி மட்டும் தாங்க with blouse collection. Six twenty மட்டும் தான் சுங்குடி காட்டன் சாரீ. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் சிங்கிளாக எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த சுங்குடி காட்டன் சாரியோட ரேட் வந்து அறநூற்றி இருபது ரூபாய் மட்டும்தாங்க. டிஷ்யூ சாரீ அறநூற்றி தொண்ணூறு ரூபாய். Six ninety tissue saree, Sungudi cotton saree six twenty. ரெண்டுமே சேர்த்து நீங்கள் காம்போல எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. காம்போல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு Sai Texலேருந்து வெள்ளி நாணயம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த சாரீ கூடவே காயினும் நம்ம போஸ்ட் பண்ணிவிடுவோம் கொரியரில். கண்டிப்பாக வாங்குகிற இந்த காம்போல டூ சாரியாக வாங்குற எல்லாத்துக்குமே காயின் இருக்குங்க. ஸோ நீங்கள் வாங்குறது காம்போவாகவே வாங்கிக்கோங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Sungudi cotton saree long border Veldhari collection சிங்கிளாவும் எடுத்துக்கலாம். இந்த Sungudi cotton saree rate six twenty. எல்லா கலர் காம்பினேஷனும் பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான கலர்ல கொண்டு வந்திருக்கோம். பார்டருமே இந்த டைம் எல்லாமே ரொம்ப யூனிக்கா வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்கு. இதுக்கு உங்களுக்கு ரன்னிங்ல பிளவுஸ் வந்துடுதுங்க. இன்னைக்கு நாம அட்சய திதி ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். அதுல நாம இன்னைக்கு ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். புது கலெக்ஷனுங்க. இது கூட நம்ம சாய் டெக்ஸ்ல சுங்குடி காட்டன் saree, இந்த ரெண்டு சாரியும் நம்ம காம்போ ஆஃபர்ல எடுக்கும்போது உங்களுக்கு அட்சய திதி ஸ்பெஷல் கிஃப்டா நம்ம சாய் டெக்ஸ்ல இருந்து இந்த ஒரு கிராம் வெள்ளி நாணயம் ஃப்ரீயா கொடுக்க போறோங்க. அட்சய திதி ஸ்பெஷல் கிஃப்டா இந்த காயின் வந்து நம்ம சாய் டெக்ஸ்ல நம்ம கொடுக்க போறோம். கண்டிப்பா எல்லாருமே இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாம நம்ம சாய் டெக்ஸ்ல எப்பவுமே கொடுக்குற பெஸ்ட் கமெண்ட்க்கு ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ saree கொடுக்குற அந்த இதுவுமே இந்த இந்த வீடியோல இருக்கு. ஸோ எல்லாருமே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.